வணக்கம். நாள் முழுக்க நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜியோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னென்ன உணவு முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றுல போதுமான அளவு தண்ணீர் குடிக்கணும். அப்போ தான் வந்துட்டு உடம்புல இருக்கிற கழிவுகள் சரியான முறையில் வெளியேறும். முப்பது நிமிட உடற்பயிற்சிகளை காலையில் செய்கிறது ரொம்ப அவசியம். காலை உணவாக புரதம், நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கணும். ஓட்ஸ், ராகி கஞ்சி, முளை கட்டிய பச்சை பயிறு, சுண்டல், இட்லி, தோசை இதெல்லாம் வந்துட்டு காலை உணவாக எடுத்துக்கலாம். பூரி, பொங்கல் இந்த மாதிரி காலையில் வந்துட்டு கொஞ்சம் ஆயிலி ஐட்டம்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி மந்தமான உணர்வை ஏற்படுத்தும். காலையிலேயே சம்டைம்ஸ் அஜீரணத்தை ஏற்படுத்தி நாளையே வந்துட்டு வீணாக்கிடும். பத்து மணிக்கு மேலே ஒரு கப் தயிரில் பழங்களை வெட்டி போட்டு ஐஸ்கிரீம் போல் இல்லைன்னா ஒரு சாப்பிட்லாம், இல்லாட்டினா ஒரு மில்க் ஷேக் மாதிரி குடிக்கலாம். தயிரில் வந்துட்டு கால்சியமும் உடம்புக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்களும் இருக்கிறதுனால உணவு செரிமானத்தை மேம்படுத்தும். மதியம் வந்துட்டு இரண்டு மணிக்குள்ள சமச்சீரான உணவுகளை மதிய உணவாக எடுத்துக்கிற எடுத்துக்கிறது நல்லது. அரிசி சாதத்துக்கு இணையாக காய்கறி கூட்டு, பொரியல், அவியல் எடுத்துக்கொள்கிறது அவசியம். நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோன்னா சாப்பாட்டை மட்டும்தான் நம்ம கா அந்த குவான்டிட்டிக்குன்னு இது பண்ணுறோமே தவிர அந்த பொரியலெல்லாம் வந்துட்டு நம்ம சாப்பிட்ற ஒரு இதில் வந்துட்டு நம்ம சேர்த்துக்கிறதே இல்லை. ஆனால் சாப்பாட்டுக்கு ஈக்குவலாக நம்ம பொரியல், அவியல், கூட்டு இதெல்லாமே எடுத்துக்கணும். அசைவ உணவு பழக்கம் இருக்கிறவங்க அவித்த சிக்கன் இல்லைன்னா மட்டன் கறி இரண்டு துண்டுகள் வந்து எடுத்துக்கலாம். மாலை நான்கு மணி அளவில் பாப்கார்ன், பொரி, அவித்த சுண்டல், ஏதாவது சூப்பு இல்லாட்டினா பழச்சாறு இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு எடுத்துக்கலாம். காஃபி, டீ ப குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு மூன்று முறைக்கு மேலே வந்துட்டு இதை குடிக்கக்கூடாது. இரவில் வந்துட்டு எளிமையான உணவுகளான கோதுமை தோசை, அடை, அவியல், இட்லி, பணியாரம், சப்பாத்தி இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்லாம். இரவில் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு புரோட்டா, சிக்கன் இதெல்லாம் வந்துட்டு சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இயற்கையான பழச்சாறுகளை மட்டுமே அடைக்க குடிக்கணும். அதாவது பாட்டிலில் அடைக்கப்பட்ட குளிர்பானங்கள், துரித உணவுகள் இதெல்லாமே வந்துட்டு முழுமையாக தவிர்த்திடணும். இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போதிய அளவு தண்ணீர் குடி குடிக்கணும். குறைந்தது எட்டு மணி நேர தூக்கம் வந்துட்டு உடம்புக்கு அவசியம். நேரம் தவறி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நாள் வந்துட்டு சுறுசுறுப்பான நாளாக இருக்காது. இல்லாட்டினா நம்மளுக்கு வந்துட்டு ஃபுல்லாமே ஒரு ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கும். சுருக்கமாக சொன்னால் முறையான உணவும் போதிய தூக்கமும் தேவையான அளவு உடற்பயிற்சியும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எல்லா நாளுமே சுறுசுறுப்பாக இயங்குற இனிய நாளாக இருக்கும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.